லோகேஷ் கனகராஜ் அஜித்தை வச்சு படம் எடுக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கா?
சார்? அதாவது வந்து சாத்திய கூறுகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா ஒரு பர்சன்ட் இருக்குன்னு தான் சொல்ல முடியும். ஒரு உதாரணம் கூட சொல்லலாம். இப்போ இயக்குனர் கௌதம் வாசுதேவ் மேனன் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஆரம்ப காலகட்டத்தில் மின்னலே, காக்கா காக்கா, வேட்டையாடு விளையாடு, விண்ணை தாண்டி வருவாயா, அதுக்கப்புறம் வந்து பச்சைக்கிளி முத்துச்சரம் போன்ற பல படங்கள் வந்து வெற்றி படங்களாக கொடுத்த இயக்குனர் தான் அவர். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல அவர் என்ன ஆச்சுன்னா, நீதானே என் பொன் வசந்தம், நடுநிசி நாய்கள், அதுக்கப்புறம் ஒரு படம் அவரே தயாரிச்சாரு, அப்புறம் என்னை நோக்கி பாயும் தோட்டா, பல திரைப்படங்கள் எடுத்தாரு. எல்லாமே வந்து வாஷ் அவுட்டு. கௌதம் மேனன் அவள் தான் ஃபீல்ட் அவுட் ஆயிட்டாருன்னு சொல்லி முடிவு பண்ணி ஓரம் கட்டிட்டாங்க. ஒரு பட வாய்ப்புகளே இல்லை, எக்கச்சக்கமான கடன் பிரச்சனை, ஏகப்பட்ட இது எல்லாத்தையும் தவிச்சு முடிச்சாரு. ஃபீல்ட் அவுட் டோட்டலா வாஷ் அவுட், எங்கேயுமே ஆளே ஆப்ஷன், எங்க போனாருன்னே தெரியல ஒரு ஒரு வருஷமா. திடீர்னு பாத்தீங்கன்னா அஜித் அவர்கள் கூப்பிட்டு என்ன இருந்தாலும் படம் கொடுத்தாரு. எப்ப எப்ப எந்த நிலைமையில வாய்ப்பு கொடுத்தாரு கௌதம் மேனனுக்கு? பெரிய டாப்ல இருக்கும்போது வாய்ப்பு கொடுக்கல. வேட்டையாடு விளையாடுன்ற ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் கொடுத்ததுக்கு அப்புறம் வாய்ப்பு கொடுக்கல. எப்ப வாய்ப்பு கொடுத்தாரு? தோண்டு போயிட்டு காணாம போயிட்டாரு தெரிஞ்சு உடனே கூப்பிட்டு வாங்க சார், நீங்க ஏன் சார் இதெல்லாம் போறீங்கன்னு சொல்லி கூப்பிட்டு வாய்ப்பு கொடுத்தாரு. அது போல ஒரு சுச்சுவேஷன் லோகேஷ் கனகராஜ் வந்தா அப்போ வேணா வாய்ப்பு இருக்கு எனக்கு தெரிஞ்சு. அதுவும் கூடிய விரைவில் வரும், வராமலாம் இருக்காது, வர வாய்ப்புலாம் இருக்காது. ஏன்னா அவரே சொல்லிட்டாரு, என் வாழ்க்கையில நான் பத்து படத்துக்கு மேல இயக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி லோகேஷ் கனகராஜ் ஒரு இடத்துல சொல்லியிருந்தாரு. எனக்கு தெரிஞ்சு அவர் இடத்துல உருப்படியான படமே பார்த்தீங்கன்னா கைதி மட்டும்தான், அப்புறம் மாநகரம், இந்த ரெண்டு படங்கள் மட்டும்தான் அவர் இடத்துல உருப்படியான கதை. ஏன்னா அதில் கதையை நம்பினாரு. எப்போ இவர் பிஸ்னஸ் வைஸாக போனாரோ அன்னிலிருந்து பாருங்க, ஒரு படமும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல படம் சொல்லவே மாட்டாங்க. நீங்க எடுத்து பாருங்க, நீங்க எந்த படம்னு எடுத்து பாருங்க. கைதி அவன் அதாவது சொல்ல, அதாவது விரோதி கூட அந்த படத்தை வாழ்த்துவான். மாநகரம் எடுத்துக்க, விரோதி கூட வாழ்த்துவான் அந்த படத்தை. ஆனா அதுக்கு அடுத்த வந்த படங்கள்லாம் பாருங்க, கண்டிப்பா ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் இருக்கும் சான்ஸ். ஏன்னா நீங்க பிசினஸ் நோக்கி போயிட்டீங்க. என்னைக்கு வந்து பணம் சம்பாதிக்கிற உங்க ஆசை வந்துச்சோ அன்னைக்கு உங்களுக்கு கதை மேல இருந்த கவனமும் டைரக்ஷன் மேல இருந்த கவனமும் திரைக்கதை மேல இருந்த கவனமும் பாதி கோட்டை விட்டுட்டீங்க அப்படின்னு தான் சொல்ல தோணுது. அதனால எனக்கு தெரிஞ்சு வந்து இது போன்ற நபர்கள்லாம் அஜித் வந்து ரொம்ப பிடிக்காது. தனக்கு மீத கதை மீதும் அவரோட படத்தை மீது நம்பிக்கை வைக்கிறவங்களை மட்டும்தான் அவர் நம்புவார். அதனாலதான் சிறுத்தை சிவாக்கு அத்தனை படங்கள் கொடுத்தாரு, சரணுக்கு அத்தனை படங்கள் கொடுத்தாரு, எல்லாத்துக்கும் அவரோட அத்தனை படம் கொடுத்தாரு. இதுதான் உண்மை.
சரி சார், பெரிய டைரக்டரை வச்சு ஈஸியாக அவர் போயிட்டே இருக்கலாம்ல, அதையும் விட்டுட்டு இவர் எல்லாம் புது ஆளுங்களை கூப்பிட்டு தவிக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு தன்னை முதல் நிலைநிறுத்திக்கிட்டு அப்படி பண்ணலாம்ல.
அது அப்படி இல்லை சார். இந்த யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம்னு சொல்லுவாங்கல்ல பழமொழி, அதுக்கு எடுத்துக்காட்டு தான் சார் அவர். என்னன்னா நான் நினைச்சா இப்ப நினைச்சா கூட ஒரு சங்கர், ஒரு லோகேஷ், ஒரு ராஜமௌலி, அப்புறம் வந்து பிரசாந்த் நீலு, இது போன்ற நடிகர்களை அந்த மாதிரி இயக்குநர்கள்லாம் கூப்பிட்டு படம் பண்றதுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இப்போ நாளைக்கே பிரசாந்த் சார் நான் ரெடி சார் வாங்க சார்னா உடனே வந்து நிற்பாரு பிரசாந்த் நீலு. ஏஆர் முருகதாஸ் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், அஜித் எப்போ கூப்பிட்டாலும் என்ன படம் பண்ணினாலும் கூப்பிட்டு ஓடிடுவேன் நான் அப்படின்னாரு. ஸோ அப்படி போல வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களாம் கூப்பிட்டு படம் பண்ண அவசியம் இல்லை. தன்னை அவங்களால மூலமாக தான் நிரூபிச்சு நான் பெரிய ஆளாகிறோம் அப்படின்ற மாதிரி அவசியமே கிடையாது. ஏன்னா அஜித்தோட ஆரம்ப காலத்துல இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, யாருமே ஒரு டாப் டைரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணிக்கவே மாட்டார். எனக்கு தெரிஞ்சு அவர் ஒர்க் பண்ண ஒரே டாப் டைரக்டர் யாருன்னா கே எஸ் ரவிக்குமார். அவரை தவிர வேற எந்த டைரக்டர் கூட ஒரு டாப் டைரக்டர் கூட ஒர்க் பண்ணதே சரித்திரமே கிடையாது. எல்லாம் அறிமுக இயக்குனர்கள், இல்லைன்னா ஒரு படம் ரெண்டு படம் பண்ண இயக்குனர்கள், இது போல இயக்குனர்கள் மட்டும் தான் படம் பண்ணியிருக்காரு. தன்னுடைய வளர்ச்சி என்பது தானா நானா உருவாக்கிட்டு தான் இருக்கணும். அடுத்தவங்க மூலமா அதை வளர்ற வளர்ச்சி எனக்கு பிடிக்காதுன்றத குறிக்கோளா வைத்திருக்கக்கூடியதுதான் அஜித். ஏன்னா நீங்க ஒண்ணு வேணாம் சார், நீங்க ஒரு படத்துடைய மியூசிக் டைரக்டர் கூட பாருங்க சார், யாரோ போடுறாரு ஒரு ஜிப்ரானு, ஜிவி பிரகாஷ்குமார், இமானு, பாத்தீங்களா? நீங்க எல்லாமே பாருங்க, யாரை போடுறாருன்னு பாருங்க சார்.
ஆமா, அவர் நினைச்சா அனிருத் போடலாம்.
அவர் நினைச்சா அனிருத்தை போடலாம், ஏ ஆர் ரகுமான் தூக்கினது போடலாம், எல்லாரையும் போடலாம் சார். நினைச்சாருன்னா யாரை வேணா தூக்கினது போடலாம் ஒரு படத்துக்கு.
கரெக்ட்,
இப்ப கண்டினியூவா அனிருத்தே கூட போடலாம்.
சூப்பர்.
இப்ப இப்ப ரஜினி கொடுக்குறாரு, விஜய் கொடுக்குறாருல, பாட்டு ஹிட் ஆகணும், பாட்டு ஹிட் ஆகணும், குழந்தைங்க வருவாங்க, மக்கள் வருவாங்கன்னு சொல்லி பாட்டு ஹிட் ஆகட்டும் மாதிரி கணக்கு பண்ணி பண்றாங்களே.
அவன்
அஜித் நினைச்சது முடியாதா? அனிருத்தே போட்டா கூட டீசெண்டா தான் போடுவாரு. இந்த குழந்தைக்கு இப்படி இப்போ விவேகம்னு ஒரு படத்துக்கு ஆல்பம் யார் சார் பண்ணாரு? அனிருத் தான் பண்ணாரு. அந்த படத்துக்கு என்ன சுச்சுவேஷன் அது மாதிரி தான் பாட்டு போட்டாரு. குழந்தை படத்துக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு பாட்டு தூக்கிட்டு வந்து போட்டு அதுல குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரி டான்ஸ் ஆடிக்கிட்டு நான் வந்து கூட்டத்தை வர வைக்கிறேன்றதுக்காக படம் பண்ண படமே கிடையாது அது. நீ பாரு, சர்வைவா இருக்கட்டும், ஒரு இதுவா இருக்கட்டும், எந்த பாட்டா இருக்கட்டும், அது எந்த பாட்டும் குழந்தைக்கு பிடிச்ச பாட்டு கிடையாது. படத்துக்கு தேவையான சப்ஜெக்ட் கொண்ட பாட்டு தானே போட்டு கொடுத்தாரு அனிருத். ஸோ அப்படி இருக்கும்போது அவர் நினைச்சாருன்னா என்ன வேணாலும் பண்ணலாம். அதெல்லாம் அந்த அடுத்த வளர்ச்சியை வச்சு நம்ம வளரணுன்ற ஆசைலாம் அவருக்கு கிடையாது. அந்த மாதிரி ஆளும் அவர் கிடையாது. உண்மையை சொல்ல போனா அதான்
இப்ப அந்த விஜயை பத்தி ஒரு மேட்டர், கரூர் மேட்டரை பத்தி பொதுவா சொன்னார். அது அது ஏன் அவ்வளவு நெகட்டிவா அவங்க எடுத்துக்கிறாங்க சார்?
அதான் சார் எடுத்துக்கிறவங்களை பொறுத்து இருக்கு சார். சின்னதா ஒரே விஷயம் சொல்லிடுறேன் சார். நல்ல குடும்பம் அப்படின்னு நம்ம சொல்லும் போது ஓ நம்மளை பாராட்டுறாரு அப்படின்னு நினைச்சுப்போம். நல்ல குடும்பம் அப்படின்னு சொல்லும்போது என்ன தோணும்? நம்மளை கலாய்க்கிறான் தான் தோணும்ல.
அடா
இது ரெண்டு வகையா எடுத்துக்கலாம். அவர் சொல்றதை இவனுக்கு எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். நான் விஜய்க்கு எப்போதும் நல்லதுதான் நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாருன்னா, நான் எப்போதும் விஜய் நல்லதா நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு இவனுக்கு எடுத்துப்பானுங்க, புரியுங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு கேட்டகரி தான் இவனுக்கு நினைக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பெருசுப்பட்ட விஷயமே கிடையாது. ஒரு மனிதர் இறங்கி வந்து இன்னொருத்தனுக்காக வந்து பேசுறாரு, சம்பந்தப்பட்டவனே வாய் திறக்காம போயிட்டு இருக்காங்க. சம்பந்தம் இல்லாத ஒரு நபர் நானும் இதுல பொறுப்பு, ஒரு சமூகத்துல நானும் ஒரு ஆளு அப்படின்ற மாதிரி நானும் ஒரு பொறுப்பேற்றுக்கிறேன்னு சொல்றாரு. அந்த மனுஷன் பண்ணி கிண்டல் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் என்ன தராதரம் இருக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அவர் வந்து சார் எங்கேயோ ஒரு ஊர்ல நடந்த ஒரு விஷயம், அவரு அந்த டைம் இந்தியா கூட இல்லை சார், அவர் ஃபாரின்ல ரேஸ் ஓட்டின்னு இருந்தாரு. வந்து நான் சொல்றாரு, அந்த சமூகத்துல நானும் ஒருத்தன், நானும் ஒரு பொறுப்பு அப்படின்றாரு. ஏன்னா என் மேலேயும் தப்பு இருக்கு அப்படின்றாரு அவரு. ரசிகர்கள் இப்படி பண்ணாதீங்கன்றாரு, ரசிகர்கள் இது மாதிரி பண்ணாதீங்க அப்படின்றாரு. இன்னும் நிறைய பேர் சொல்றாங்க ரசிகர்கள் தானே இவர் வந்து வாழ வச்சது இது வச்சுன்னு. ரசிகர்கள் வந்து அவர் கூட்டம் கூடி வாங்க என் படத்தை கொண்டாடுங்கன்னு எந்த இடத்துல சொன்னதா சரித்திரமே கிடையாது. என் படம் பிடிச்சதுனால பார்த்தா ரசிகர்கள் உருவானாங்க சார். ஒரு ரசிகர் எதுக்கு சார் உருவாவான்? ஆரம்ப காலத்துல உள்ள அவர் சினிமாக்குள்ள முதல் நாள் ஷூட்டு வகுற வரும்போது ரசிகர் வந்துட்டானா?
ஒருத்தருடைய படங்கள் பிடிக்குது, ஒருத்தருடைய படங்கள் பிடிச்சதுக்கு அப்புறம் தான் ரசிகர் கூட்டம் உருவாகுது. அவன் அவனுடைய அவனுடைய அதிநவீனமான நம்பிக்கையில அவன் என்ன பண்றான், தேவையில்லாத வேலைகளை பண்றான். கட் அவுட் வைக்கிறது, பால் அபிஷேகம் பண்றது, கோஷம் போடுறது, கொடியை பிடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது ஏன் இதுக்கெல்லாம் போயிட்டு வீணா செலவு பண்றீங்க, இப்போ உங்க குடும்பத்தை பாடுறான்ட்டார். ஒரே வார்த்தை அடிச்சிட்டாரு. இப்போ இதெல்லாம் வேலை வெட்டிலாம் பண்ணிட்டு இருக்க. எப்ப பண்ணாரு? ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே சொல்லிட்டாரு அவரு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி பதினாலு வருஷம் ஆயிடுச்சு அவர் சொல்லியே. இன்னும் உட்காந்துட்டு வந்து ரசிகர்கள் தான் முக்கியம். அதே மாதிரி இன்னும் இன்னும் என்ன சொல்றாங்க, ரசிகர்களாக தான் இவ்வளவு சம்பளம் கேட்கப்படுது அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. அது என்ன நான் ஒண்ணுன்னு கேட்கறேன்னா, ரசிகர்கள் ஓகே, தமிழ்நாட்டுல ஓகே, மற்ற ஸ்டேட்ல, ஓவர்சீஸ்ல, ரெஸ்ட் ஆஃப் இந்தியால, ஆந்திரா தெலுங்கானாவில இப்ப பவன் கல்யாண் நடிச்சிட்டு இருக்காரு. பவன் கல்யாண் அங்க பெரிய கூட்டம் உங்கதா? தமிழ்நாட்டுல ஒரு படம் ரிலீஸ் ஆகலையா? நான் கேட்கறேன், இப்ப மகேஷ் பாபு நடிச்சிட்டு இருக்காரு சார். மகேஷ் பாபு பெரிய கூட்டம் தானே தமிழ்நாட்டுல ஐம்பது பர்சன்ட் மக்கள் வந்து மகேஷ் பாபு படத்தை பாத்துறாங்களா? படம் நல்லா தான் போய் பார்க்க போறாங்க. இது ரசிகர்கள் மட்டும்தான் படத்தை ஓட வைக்கிறாங்க. ரசிகர்கள் வந்து முதல் நாள் ஓப்பனிங் மட்டும் தான் எடுத்து கொடுக்க முடியும். அடுத்தடுத்த நாள்லாம் ரசிகர்கள் கையில கிடையாது. அது பொதுமக்கள் கிட்டே பொதுவான ரசிகர்கள் கையில தான் இருக்கு. எல்லா நடிகர்களுக்குமே இது பொருந்தும். என்னவோ வந்து அவர் சம்பளம் கேட்கறா சிஸ்டம் வந்து அவர் ஒரே வார்த்தை தான் சொல்லுவாரு, எனக்கு இவ்வளவு சம்பளம் தேவை, இஷ்டப்படுறவன் வந்து எடுத்துக்கோ, இல்லைன்னா போயிட்டே இரு, நான் கவலைப்படலையேன்றாரு. நீ எதுக்கு கவலைப்பட்டு பேசிட்டு இருக்கீங்க? அவரு அவரு இஷ்டமா இருக்க வாங்க, பிடிக்கலையே போங்க, எனக்கு அதை பத்தி கவலையே இல்லைன்றாரு. நான் படம் படம் நடிக்கிறது என் தொழிலியா, என் தொழில் விட்டு போற ரெடியா இருப்பேன்னு ஒரு அந்த மனுஷனை கேட்டீங்கன்னா, எனக்கு இஷ்டமா இருக்கும் வாங்க, இல்லைன்னா வராதீங்க. நான் ஒன்னும் அது வருத்தப்படலையே, நான் வந்து வாங்க வாங்கன்னு உங்களை யாரும் கூப்பிடலையே. இப்போ நான் ஒன்னே கேட்கறேன் சார், இப்போ பல ஜவுளி கடைகள் இருக்கு, பல மளிகை கடைகள் இருக்கு, பல நெக் ஜுவல்லரி ஷாப்ஸ் இருக்கு, எவ்வளவு கடைகள் இருக்கு. எல்லாம் வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க. அங்க போயிட்டு நீங்க அசிங்கப்பட்டு வெளில வரும்போது, யோ நீ தானே கூப்பிட்ட, நீ வந்ததானே அசிங்கப்பட்டு நம்ம கேள்வி கேட்கலாம். சும்மா இருக்கிற கடையில நீயே உள்ள போயிட்டு வெளில வந்துட்டு அவனை போய் நீங்க திட்ட முடியுமா? நான் அவனை வாங்கன்னு கூப்பிடவே இல்லைங்க, நீங்களே வந்து ஏன் கேட்ட திட்டுறீங்க தானே கேள்வி கேட்பான். அந்த மாதிரி தான் இருக்கு இவங்க சொல்ற கதை எல்லாமே.
Okay sir.
Thank you sir.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.